எங்கள் வீட்டில் நான் முன்னாடி 15 வருஷமாக ஒரு வீட்டில் இருந்தேன், குடியிருந்தேன். அந்த வீட்டில் இருந்த ஓனர் அவங்க வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு வந்து 1960ல் அவர் டயபெட்டிக். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4 வருஷம் முன்னாடி தவறி போனாங்க. 92 வயசில் இறந்தாங்க. 60லேருந்து 2018 16 வரைக்கும் அவர் டயபெட்டிக் தான். அவர் நான் தினம் அவர் வாக்கிங் போகிறதுக்கெலாம் எனக்கு தான் கற்றுக் கொடுத்தாரு. நானும் அவர் தான் போவோம். பல தினம் தினம் அவரை நான் பார்ப்பேன். ஆனால் அவர் வந்து அந்த காலத்தில் அவருக்கு கொடுத்த அந்த செமி டயனில்னு ஒரு மாத்திரை உண்டு. இப்போல்லாம் அதை பரணித்திட்டாங்க. அந்த மாத்திரையில் பாதி மட்டும் தான் போடுவார். என்கிட்டயும் அவரெல்லாம் மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடலை. ஆனால் கடைசி வரைக்கும் டயபெட்டிக்னால ஒரு கான்சிக்வன்சஸ் கூட அவர் கிடையாது. டயபெட்டிக்னால ரீனல் டிசீஸ் கிடையாது, டயபெட்டிக்னால ஹார்ட் டிசீஸ் கிடையாது. ஏஜிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வந்துச்சு. கேட்ராக்ட் ஆப்ரேட் பண்ணார். அப்புறம் கீழே விழுந்ததில் அவருக்கு ஒரு சின்ன தடுமாறி கீழே விழுந்து ஃபீமரில் ஃப்ராக்சர் ஆச்சு. வயோதிகத்தில் வரக்கூடிய ஹெட் ஆஃப் ஃபீமர் உடையும். அப்படி சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் வந்து 93 வயசில் நுரையீரல் பிரச்சனையில் அவர் வந்து வயோதிகத்தினுடைய இயல்பான மரணம் அது. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, 5 வருஷம் கூட ஆகாத டயபெட்டிக் வந்து 1008 காம்ப்ளிகேஷன் வரக்கூடிய காலம் பார்க்குறோம் நிறையா. 50 வருஷமாக அவர் நல்லா இருந்ததுன்னா மெயின் காரணம் அவருடைய டயட் ப்ராக்டிஸு, லைஃப் ஸ்டைலு, அவருடைய மைண்ட் மேக்கப் தான். தினம் மழை பெஞ்சால் குடை பிடிச்சிட்டு வாக்கிங் போவார் கீழ்ப்பாக்கில். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து குடை பிடிச்சிட்டு வாக்கிங் போவார் நான் பார்த்து அவர் தான். 85 வயசில் தன்னுடைய கட்டில் சுற்றி சுற்றி நடப்பார். வெளியே நடக்க விட மாட்டாங்க பிள்ளைங்கள்லாம், அங்கே போனால் விழுந்துருவீங்க சார் வேணான்னு சொல்லுவாங்கன்ட்டு வீட்டில் உள்ள நீள அகலத்தை கணக்கு போட்டு 3.5 கிலோமீட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருப்பார். நம்ம பையிலேயே வச்சுருக்கோம் செல்ஃபோனு, 10,000 ஸ்டெப்பு போட்டு வச்சுருக்கோம். எத்தனை பேர் நடக்கும்? அதுதான் நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம வாழ்வியலை மிகச் செம்மையாக வச்சுக்கணும். அதாவது சுகர் போகிறதுக்கு ஒரு நல்ல ரெசிபி மேஜிக் பில் இருந்தால் தாங்கன்னா அப்படிலாம் தர முடியாது. உலகத்தில் அப்படி ஒன்றும் கிடையாது. அது மாதிரி ஒரு நோயை முழுமையாக ஒரே மாத்திரையில் குணப்படுத்துகிறதோ ஒரே ஒரு விஷயத்தை மாற்றுறதோ முடியாது. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து உணவு, வாழ்க்கை முறை, மனம் மூணும் சேர்ந்து சரியாக இருக்கணும்.